மின்னத்தாம்பூச்சிய விளக்கேத்தி தாயே 300 கோட்டைக்கு முத்தளந்து கணக்கு பார்த்துட்டு கைய நெறிப்பாளாம் மையூரும் கண்கொண்ட மாரியம்மா. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னானே. கோட்டைக்குள்ள ரெண்டு வேப்ப மரம் அது பூத்தாலும் பூக்குமா ஆயிரம் பூ. கொண்ட பெருக்கத்தில் காளியத்தாவுக்கு கொண்டு வந்தேன் கூட மல்லியப்பு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. மின்னத்தாம்பூச்சிய விளக்கேத்தி தாயே 300 கோட்டைக்கு முத்தளந்து கணக்கு பார்த்துட்டு கைய நெறிப்பாளாம் மையூரும் கண்கொண்ட மாரியம்மா. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னானே. கோட்டைக்குள்ள ரெண்டு வேப்ப மரம் அது பூத்தாலும் பூக்குமா ஆயிரம் பூ. கொண்ட பெருக்கத்தில் காளியத்தாவுக்கு கொண்டு வந்தேன் கூட மல்லியப்பு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே.